தென்காசி மாவட்டம் ஆவுடையானார் கிராமத்துல வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி இரவு பத்தரை மணிக்கு ஒரு புதிதா ஒரு தனியார் மதுபான கடை ஒன்று திறந்திருக்காங்க. இந்த மதுபான கடை திறக்கக்கூடாதுன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட ரெண்டு மாத காலமா தொடர்ச்சியா போராட்டம் நடத்திக்கிட்டே வர்றோம். ஆனால் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம போன வாரம் கூட இந்த மதுபான கடைக்கு எதிராக நாங்கள் மனு கொடுத்த போது அப்படியான ஒரு மதுபான கடை திறப்பதற்கான முகாந்திரமே வரல அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் மட்டுமில்ல நேரில் எங்களுக்கு சொன்ன இந்த மாவட்ட நிர்வாகம் நாலு நாளைக்குள்ள இந்த மதுபான கடை திறந்திருக்குன்னா இதோட நிலைமை என்ன அப்படிங்கிறதா எங்களுக்கு கேள்வி. இங்க மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தலா இருக்கக்கூடிய இந்த மதுபான கடை உடனே நீக்கணும். ஏன்னா இது குற்ற சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் நீக்கிடலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. நேற்று தினம் கூட பாத்தீங்கன்னா இந்த பாவூர்சத்திரத்துக்கு உட்பட்ட இடத்துல வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு குடிகாரர் வந்து ஒரு செல்போனை திருடுறாரு. அவரை பிடிச்சு கொண்டு போய் காவல் நிலையத்துல விடுறோம். காவல்துறை என்ன சொல்லுவாங்க, குடிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு அந்த செல்போனை வாங்கிட்டு அவரை விடுதலை பண்ணி விடுறாங்க. அப்ப நாளைக்கு குடிச்சிருக்கவன் கெடுக்கலாம், கொள்ளையடிக்கலாம், கொலை பண்ணலாம் அப்படின்னு வந்துருதா? ஏற்கனவே தமிழ்நாடு முழுக்க நடக்கிற குற்றங்கள் எல்லாம் மது போதையில நடக்குன்னு இங்க இருக்கக்கூடிய காவல்துறை சொல்லுது. அதனால குற்றச்சம்பவம் அதிகரிக்க கூடாது, மக்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி இந்த கடையை உடனடியாக மூடணுங்கிறோம். இன்றைக்கு தினம் பாத்தீங்கன்னா இந்த கடை திறந்தது தவறு, இந்த மக்களுக்கு தெரியாம அவசர அவசரமா திறந்தனால முற்றுகை போராட்டம், கடையை முற்றுகை போராட்டம் நடத்துறதா வந்தோம். ஆனா காவல்துறை எங்களை மறிச்சு இந்த இடத்துல நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு போய் கலைஞ்சு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. சட்டப்படி இதற்கான அனுமதியை பெற்று கட்டாயம் கடையை மூடுகிற வரை இந்த போராட்டம் எங்க போராட்டம் தொடரும்.